Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். யாழில் மாணவியிடம் அத்துமீறி பேசிய Youtuber எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கை. யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள Youtuber கிருஷ்ணாவை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எஸ்கே உலகென்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொளிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் Youtuber கிருஷ்ணா இளவாலை காவல் நிலைய சிறை கூடத்தில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த Youtuber SK Krishna Ilavalai காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து காணொளி பதிவு செய்துள்ளார். இந்த காணொளியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாகவும் சர்ச்சை எழுந்திருந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்திலும் பலவிதமாக பேசப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த Youtuber நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்தி இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவருடன் இன்னும் 3 பேர் என மொத்தமாக 4 பேர் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம், ஊர் இளைஞர்களின் வாக்குமூலத்தையும் பதிவு செய்துள்ளனர். அதன் பின்னர் நால்வரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். வற்புறுத்தல், அத்துமீறி வீட்டினுள் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நால்வரில் ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றிலும் பயிலுனராக பணியாற்றுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த Youtuber அந்த பெண்ணை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலியொன்று வெளிவந்த நிலையிலே அது சர்ச்சையாக மாறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இந்த விடயமானது நாடாளுமன்றத்தில் கூட பெரும் பேசு பொருளாக மாறியிருந்தது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தும் வந்தனர். அத்தோடு இவர் வறுமை கோட்டிற்கு உட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி குறித்த நபர் பல காணொலிகளை வெளியிட்டும் வருகின்றார். அதிகமாக புலம்பெயர்ந்தோரிடம் பணத்தை பெற்று இந்த செயற்பாட்டை செய்து வருவதாகவும் காணொலிகளில் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் யாழில் உள்ள குடும்பம் ஒன்றுக்கு உதவி செய்வதாக தெரிவித்தே குறித்த Youtuber பெண்ணின் வீட்டுக்கு வந்துள்ளார். இதன்போது அங்கிருந்த மாணவி தன்னை காணொளி எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் வலுக்கட்டாயமாக அவரை காணொளி எடுக்க முயன்றுள்ளார். எனினும் அந்த மாணவி அதற்கு மறுத்ததால் கடுமையான வார்த்தை பிரயோகங்களால் குறித்த Youtuber அவரையும் அவரின் தாயையும் திட்டியுள்ளார். இந்நிலையில் குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் வைரலான நிலையிலே குறித்த நபர் மற்றும் குறித்த குடும்பம் தொடர்பிலும் விவரங்களை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியிருந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணைகள் சட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.